திராவிட இயக்கத்தின் பாதுகாவலர், தமிழின தலைவர், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி அன்பு உடன்பிறப்புகளுக்கு உங்களில் ஒருவனின் கலைஞர் 100 நிறைவு விழா மடலை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் எழுதியுள்ள மடல். 2023 ஜூன் 3ஆம் நாள் தொடங்கிய தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு 2024 ஜூன் 3 அன்று நிறைவடையும் நிலையில் கடந்த ஓராண்டு முழுவதும் சாதனை திட்டங்களாலும் மக்களுக்கு பயனளிக்கும் செயல்களாலும் அவரது நூற்றாண்டை கொண்டாடி இருக்கின்றோம். tamilnadu அரசின் சார்பில் சென்னை கிண்டியில் kalaignar பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில் kalaignar நூற்றாண்டு நூலகம், அலங்காநல்லூரில் kalaignar நூற்றாண்டு நினைவு ஏறுதழுவுதல் அரங்கம், சென்னை கிளாம்பாக்கத்தில் kalaignar நூற்றாண்டு பேருந்து முனையம், சென்னை மெரினா கடற்கரையில் வரலாற்று ஆவணமாக kalaignar நினைவிடம் உள்ளிட்டவை கடந்த ஓராண்டில் நிறைவடைந்து கம்பீரமாக அமைந்துள்ளன. திருத்தலங்கள் பல நிறைந்த காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு செல்கின்ற தமிழ்நாட்டு மக்களின் புதிய திருத்தலமாக திருவாரூர் kalaignar கோட்டம் அமைந்துள்ளது. ஜூன் 3ஆம் தேதியன்று தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களுடைய பிறந்த நாள். தேர்தல் நடத்தை முறைகளை கவனத்தில் கொண்டு மக்கள் நலன் சார்ந்த நிகழ்வுகளை ஒவ்வொரு மாவட்ட கழகம் சார்பிலும் ஒன்றிய, நகர, பேரூர், கிளை கழகங்கள் சார்பிலும் நடத்தப்பட வேண்டும். மக்கள் கூடும் இடங்களில் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மாலையிட்டு அனைத்து கொடிக்கம்பங்களிலும் கொடிகளை புதுப்பித்து கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும். கழகத்தினர் தங்கள் இல்லங்களுக்கு முன்பாக kalaignar 100 என்ற வரியுடன் கோலமிட்டு முத்தமிழ் அறிஞர் kalaignar அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். உள்ளூர் மைதானங்களில் இளைஞர்கள், பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்கி ஊக்குவிக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியிருந்ததாலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்ததாலும் முத்தமிழ் அறிஞர் kalaignar நூற்றாண்டினையொட்டி நாம் திட்டமிட்டிருந்த ஒரு சில செயல்பாடுகள் முழுமை பெற இயலவில்லை. எனினும் தேர்தல் பணியும் கூட தலைவர் கலைஞரின் புகை போற்றும் பணியாகவே இருந்தது. சமூக நீதிக்கு எதிராகவும் மாநில உரிமைகளை பறிக்கின்ற வகையிலும் ஏழை எளிய மக்களை பற்றி அக்கறை இல்லாதவர்களாகவும் இருக்கக்கூடிய மதவெறி அரசியல் நடத்துவோர் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பேசினாலும் திமுக மீது தாக்குதலை நடத்துகின்றார்கள்.
தோல்வி பயத்தில் நடுங்குவதை அவர்களின் குரல் வெளிப்படுத்துகின்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தோழமையில் புதிய இந்தியா உருவாகப் போவதை உள்ளூர உணர்ந்து அவர்கள் புலம்புவதை காண முடிகிறது. ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகின்றன. அன்றைய நாளில் வெற்றி கொடி ஏற்றுவோம். இந்தியாவின் வெற்றியை தலைவர் கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம். தமிழ் உள்ளவரை புகழ் நிலைத்திருக்கும். நம் உயிர்நிகர் தலைவர் கலைஞரின் நூற்றாண்டின் தொடர்ச்சியை இந்திய அளவில் கொண்டாடுவோம்.